Snehalaya சில்க்ஸின் விமன்ஸ் டே ஸ்லோகன் கான்டெஸ்டில் பார்ட்டிசிபேட் பண்ணி மலேசியா செல்லும் வாய்ப்பை பெறுங்க.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். தேர்தல் களத்தில் ஐடி, இடி, எதிர்க்கட்சிகளுக்கு டெல்லி செக், பகீர் கிளப்பும் துரைமுருகன். முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் அவருடைய இடங்கள்ல சோதனை. இதை ஒட்டி அதிமுகவுடைய அந்த டவுட் நம்முடைய கழுகார் பகிர்ந்திருக்காரு. இன்னொரு பக்கம் விருதுநகர் அனல், ராதிகா சரத்குமார் வெர்சஸ் விஜய் பிரபாகர், விஜயகாந்த் அவருடைய வாரிசு, என்ன நடந்துட்டு இருக்கு, என்ன ஸ்கெட்ச் போட்டுட்டு இருக்காங்க. அதன் தொடர்ச்சியாக அதிமுகவுடைய தேர்தல் அறிக்கை, எடப்பாடியுடைய அந்த லாஸ்ட் நம்பிக்கை, நிறைய பரபரப்பு விஷயங்கள் இருக்கு. அதனுடைய பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான இளங்கோவன் எக்ஸ்பிளைன்ஸ். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். அரவிந்த் கெஜ்ரிவால் கைது, இடி ஐடி டார்கெட்ஸ் டிஎம்கே, என்ன நடக்கிறது? டெல்லி முதலமைச்சர் திரு அரவிந்த் கெஜ்ரிவால் அவரை அதிரடியாக கைது செய்திருக்கு இல்லையா இடி அமலாக்கத்துறை. அதாவது மதுபான கொள்கை ஊழல் வழக்குல நாங்க 9 முறை நோட்டீஸ் அனுப்பியும் நேர்ல ஆஜராகாததால இந்த கைது அப்படின்னு இடி சொன்னாலும் கூட இது அப்பட்டமான அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை, வேண்டுமென்றே இப்படி மத்திய அரசாங்கம் பண்றாங்க அப்படின்னு பல்வேறு எதிர்க்கட்சிகளும் கடுமையாக கண்டனங்களை பதிவு செய்தபடி இருக்காங்க. இது ஒரு பக்கம் ஓடிக்கொண்டிருக்குன்னா, இன்னொரு பக்கம் அரவிந்த் கெஜ்ரிவால் அவருக்கு எதிராக மட்டுமல்ல, திமுக மேலிடத்துக்கு மிக நெருக்கமான ஜி ஸ்கொயர் அவர்களை நோக்கியும் அந்த அம்புகளை ஏவி இருக்கு அமலாக்கத்துறை அப்படிங்கிறாங்க. கடந்த ஆண்டு நடந்த சோதனையில பல்வேறு ஆவணங்களையும் அள்ளி கொண்டு சென்றார்கள் இல்லையா ஐடி வருமான வரித்துறையினர். அந்த ஆவணங்களை ஆய்வு செய்த அமலாக்கத்துறையினர் சட்டவிரோத பண பரிமாற்ற சந்தேகத்தின் பேர்ல இப்போது சோதனையை நடத்தியிருக்காங்க. ஜி ஸ்கொயர் நிறுவனத்துடைய உரிமையாளரான திரு பாலா, அவருடைய மைத்துனரான திரு ஸ்ரீஜித், நிறுவனத்துடைய உயர் அதிகாரிகள் 2 பேருக்கு சொந்தமான வீடு, அலுவலகங்கள் அப்படின்னு கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட இடங்கள்ல சோதனையை நிகழ்த்தி இருக்கு அமலாக்கத்துறை. இதுல ஜி ஸ்கொயர் நிறுவனத்துடைய சொத்துக்களை முடக்கவும் ஆயத்தமாகிட்டு இருக்கு அமலாக்கத்துறை அப்படின்னு தகவல்கள் வருதுங்க. சிக்கிய சில ஆவணங்களின் அடிப்படையில திமுகவுடைய அண்ணா நகர் பிரமுகர் இருக்கார் இல்லையா, முக்கியமான பிரமுகர், அவருக்கும் நெருக்கடிகள் முற்றலாம் அப்படின்னு நிறைய வரலாம் அப்படின்னும் நம்முடைய ஜூனியர் விகடன் கழுகாருக்கு செய்திகள் வருதுங்க சோர்சஸ் மூலமாக. கைது பிளான், பகீர் கிளப்பிய துரைமுருகன். செல்வாக்கு மிக்க திமுக வேட்பாளர் ஒருத்தரை கைது செய்ய திட்டமிட்டிருக்காங்க அப்படின்னு ஓப்பனாகவே பகீர் கிளப்பியிருக்காரு சீனியர் அமைச்சரான திரு துரைமுருகன். இப்படி அவர் சொன்ன உடனே பல பெயர்கள் அதுல அடிபட்டதுங்க. ஆனா உண்மையிலேயே அவர் தன்னுடைய மகனான திரு கதிரானந்தை தான் அப்படி மறைமுகமாக சுட்டி காட்டி இருக்காராமா. கடந்த நாடாளுமன்ற தேர்தல் நேரத்துல சட்டவிரோத பண பரிமாற்றத்துல ஈடுபட்டதாக அவர் மீது வழக்கு பதியப்பட்டது இல்லைங்களா.
அதன் தொடர்ச்சியாக குற்றப்பத்திரிகையும் தாக்கலாகி இருக்குங்க. ஆனா இதெல்லாம் தாண்டி எப்படியோ தன்னுடைய மகனுக்கு மீண்டும் சிட்டிங் தொகுதி வேலூரையும் வாங்கிட்டாரு துரைமுருகன். இந்த சூழல்ல தான் கடந்த மார்ச் 19ஆம் தேதி வேலூர் நகர பொருளாளரான திரு அசோகன் அவங்களுடைய அலுவலகத்தை சோதனையிட்ட வருமான வரித்துறை அதிகாரிகள் தேர்தல் பட்டுவாடாவுக்கு பணம் பதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறதாக அந்த சந்தேகத்தின் அடிப்படையில துளாவி இருக்காங்க. சோதனையில எதுவும் சிக்கல, ஆனாலும் தேர்தல் நெருக்கத்துல சோதனைகள் முற்றலாம், அதன் மூலமாக அமலாக்கத்துறை கதிரானந்த கைதும் செய்யலாம் அப்படின்னு தனக்கு நெருக்கமான மத்திய அரசாங்கத்துடைய சில முக்கியமான அதிகாரிகள் இப்படி ஒரு தகவல்களை தட்டிவிட அதுலதான் பதை பதைத்து போய்விட்டார், பகீர்னு ஆகிட்டாரு துரைமுருகன். அதைத்தான் இன்னொரு பக்கம் பொது வெளியில போட்டு உடைச்சிருக்காரு துரைமுருகன் அப்படின்னு நம்முடைய கழுகாருக்கு வேலூர் உடன்பிறப்புகள் சோர்சஸ் இந்த தகவலை தட்டி விடுறாங்க. சோதனைக்கு உள்ளாக்கப்பட்ட சி விஜயபாஸ்கர் இடங்கள், ரெய்டு அஸ்திரம் முடக்க பார்க்கும் பாஜக, அதிமுக டவுட், எடப்பாடி டவுட். கடந்த அதிமுக ஆட்சி காலத்துல வேல்ஸ் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு வழங்கப்பட்ட அந்த சான்றுகள்ல முறைகேடு நடந்ததாக கடந்த 2022ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதத்துல வழக்கு பதிவு செய்ததுங்க தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை. இந்த வழக்கை தான் 2 ஆண்டுகள் கழித்து கையில் எடுத்திருக்கு அமலாக்கத்துறை. முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சரான திரு சி விஜயபாஸ்கர், அப்புறம் வேல்ஸ் பல்கலைக்கழகத்துடைய வேந்தரான திரு ஐசரி கணேஷ் அவங்களுடைய வீடுகள்ல இடங்கள்ல சோதனை நடத்தியிருக்கு அமலாக்கத்துறை. இதை ஒட்டி தான் எங்க வேட்பாளர் பட்டியல் வெளியான உடனே அந்த தினத்துல பார்த்து இப்படியான ஒரு ரெய்டை நடத்துவதற்கான காரணம் என்ன, அப்ப அவங்க நோக்கம் என்ன அப்படின்னு புரியுது. கட்சியுடைய சீனியர் புள்ளிகள் மீது ரெய்டு நடத்தி அவங்கள முடக்க பாக்குறாங்க, இதுதான் அவங்களுடைய திட்டமா, அவங்களுக்கு அழுத்தம் கொடுத்து தங்களுடைய கட்சிக்கு இழுக்க பார்க்கிறது பாஜக அப்படின்னு கொதிக்கிறாங்க இலைத்தரப்பு நிர்வாகிகள். அதே போலங்க தேர்தல் நேரத்துல காங்கிரஸ் கட்சியுடைய வங்கி கணக்குகளும் முடக்கப்பட்டிருப்பது அந்த கட்சியினரை, கதர்ச்சட்டினரை ரொம்பவே கொதிப்படைய வச்சிருக்குங்க. முறைகேடான வழியில தனது பணபாலத்தை பெருக்கிக் கொண்ட பாஜக காங்கிரஸை வேண்டுமென்றே முடக்குகிறது அப்படின்னு திருமதி சோனியா காந்தி, காங்கிரஸ் கட்சியுடைய தலைவரான திரு மல்லிகார்ஜுன கார்கே, அப்புறம் எம்பியான திரு ராகுல் காந்தி உள்ளிட்ட முக்கியமானவர்கள் 3 பேருமே வேதனையை பதிவு செஞ்சிருக்காங்க. எப்படியெல்லாம் ஒடுக்குறாங்க அப்படிங்கிறாங்க சோர்சஸ் கழுகார்கிட்ட. பெண்களுக்கு மாதம் 3000, நீட் தேர்வுக்கு மாற்று, அதிமுக தேர்தல் அறிக்கை ஹைலைட்ஸ், எடப்பாடியின் இறுதி நம்பிக்கை. திமுகவை தொடர்ந்து அதிமுகவும் தங்களுடைய தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அதனுடைய பின்னணிகள் அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி சிறப்பு அம்சங்கள் ஹைலைட்ஸை சட்டு சட்டு சட்டுன்னு பார்த்துடலாம். முதலாவதாக ஆளுநர் நியமனம், மாநில முதலமைச்சர்களோடு ஆலோசனை செய்து ஆளுநர் நியமிக்கப்பட வேண்டும் அப்படின்ட்டு இருக்காங்க. உச்சநீதிமன்ற கிளையை சென்னையில் அமைக்க மத்திய அரசாங்கத்தை நாங்கள் வலியுறுத்துவோம். அப்புறம் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் சென்னையிலையும் நடத்த வலியுறுத்தல், இங்கிருந்து அங்க பயணிக்கணும்ல. மத்திய அரசு கொண்டு வந்த IPC போன்ற குற்ற வழக்குகளை பெயர் மாற்றத்தை கைவிட வலியுறுத்தல், வழக்காடு மொழியாக தமிழ் இடம்பெற வேண்டும் முக்கியமான ஒன்று. மத்திய அரசாங்கத்துடைய திட்ட நிதி பகிர்வை 75-25 அப்படிங்கிற சதவீதமாக விழுக்காடாக மாற்றியமைக்க வலியுறுத்தல் அப்படின்ட்டு இருக்காங்க. ரயில் பயண சலுகையை மீண்டும் தொடர வலியுறுத்தல்.
மேகதாட்டு அணை கட்டுமானத்தை தடுத்து நிறுத்த வலியுறுத்தல். இது மிக முக்கியமான ஒன்றுங்க. டெல்டா விவசாயம், டெல்டா விவசாய பெருங்குடி மக்கள், நம்முடைய தமிழ்நாடு பாசனம் உள்ளிட்ட பலவற்றையும் உள்ளடக்கிய ஒன்று. கர்நாடக அரசாங்கத்துக்கு செக் வைக்கிற விதமாகவும் இந்த விஷயத்தை முன்னெடுத்திருக்காங்க காங்கிரஸ் கவர்மெண்ட். இங்க திமுக கூட்டணி அவங்களோட இருக்காங்க இல்லையா, இந்தியா கூட்டணியில. சோ இப்படி ஒரு குட்டு வைக்கிறாங்க. அடுத்த கட்டமாக முல்லை பெரியார் அணை பிரச்சனைக்கு தீர்வு காணப்படும். அங்கேயும் பாத்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சியில இருக்காங்க, இந்தியா கூட்டணி. ஆனா எல்லையில இருக்கக்கூடிய மாநிலங்கள் தமிழ்நாட்டுக்கு உரிமைகளுக்கு எதிரானதாக இருக்காங்க அந்த அரசாங்கம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இதன் மூலமாக காவிரி குண்டாறு வைகை இணைப்பு திட்டம் செயல்படுத்த வேண்டும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இதுல முக்கியமா நீட் தேர்வை கைவிட்டு 12ஆம் வகுப்பு தேர்வின் மதிப்பெண் அடிப்படையில் மாணவர் சேர்க்கை நடத்த வலியுறுத்தல். அப்படி லைட்டா அப்படி இப்படின்னு மாத்தி போட்டு பேசியிருக்காங்க. கச்சத்தீவை மீட்க வலியுறுத்தல், தமிழக மீனவர்களுக்கான பாதுகாப்பை வலுப்படுத்த வலியுறுத்தல், இப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. பழங்குடியினருக்கு சாலை கல்வி வசதி ஏற்படுத்துதல், மாநில அரசுகள் கடன் பெற மத்திய அரசு நிபந்தனையற்ற உத்தரவாதம் வழங்க வேண்டும், இரு சக்கர வாகனங்களுக்கென தனி பாதை அமைத்தல். அதை அதிமுகவினர் எப்படின்னு விளக்கணும் அவங்க. இலங்கை தமிழர்களுக்கான இரட்டை குடியுரிமை வழங்க நடவடிக்கை, இது தொடர்ந்து அவங்க முன் வச்சுக்கிட்டே இருக்காங்க அதிமுக. போதைப் பொருள் ஒழிப்பு அதற்கான நடவடிக்கை அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. நெகிழி பொருட்களுக்கு பிளாஸ்டிக்கு வந்துட்டு நிரந்தர தடை கேட்டிருக்காங்க. ஒரு முக்கியமான ஒரு விஷயம். விவசாயிகளுக்கான ஓய்வூதிய திட்டம், இதுவுமே வரவேற்கத்தக்க ஒன்றுங்க. தடையில்லா மும்முனை மின்சாரம், கூட்டாட்சி மொழிகளுக்கு உரிய அங்கீகாரம் அடிக்கிட்டே போறாங்க. இதுல முக்கியமா மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனையை பயன்பாட்டுக்கு கொண்டு வர துரித நடவடிக்கை. அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு தான் சொல்றாங்க, ஒத்த செங்கலை நட்டு வச்சிங்கன்னு திரு உதயநிதி ஸ்டாலின் அமைச்சர் கேட்டுட்டு இருந்தாரு. அதையே வேறு வடிவத்துல அதிமுகவும் கேட்கறாங்க. இதன் தொடர்ச்சியாக நெடுஞ்சாலை சுங்கச்சாவடிகளை அகற்றுதல், இது திமுகவுடைய அறிக்கையிலேயே இருந்தது. பெரும்பாலான விஷயங்கள் திமுகவுடைய அறிக்கையிலையும் இருந்திருக்குங்க. மிக மிக முக்கியமாக மகளிர் உரிமை தொகை இருக்கு இல்லையா, தற்போது இல்ல தலைவிகளுக்கு 1000 ரூபாய் வழங்கப்பட்டு கொண்டிருக்கு இல்லையா தமிழ்நாடு அரசாங்கத்தால, இத மாதம் 3000 ரூபாயாக வழங்க வேண்டும் அப்படின்னு அதை கொண்டு வருவோம் அப்படின்னு வலியுறுத்தி இருக்காங்க. இது பெண்களுடைய வாக்குகளை அதிமுக பக்கம் கொண்டு வரும். ஒரு பெண் வாக்களிக்கிறப்ப அவங்களுடைய குடும்பத்துடைய வாக்குகளும் அதிமுக பக்கம் வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அதிமுக பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவங்களுடைய டீம் வந்துட்டு கணக்கு போட்டிருக்குங்க. இதன் தொடர்ச்சியாகவே மூன்றாம் பாலினத்தவருடைய உதவித்தொகை உயர்த்தி வழங்க வலியுறுத்தல். அடுத்து ராமநாதபுரம், கன்னியாகுமரி மாவட்டங்கள்ல விமான நிலையம் அமைக்க வலியுறுத்தல். சவுத்துல அதிமுக, அதாவது எடப்பாடியுடைய டீம் வீக்கா இருக்கு அப்படின்னு ஒரு விஷயங்கள் முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கு இல்லையா, அதை உடைக்கணும். சவுத்து மக்களுடைய வாக்குகளை அதிமுக பக்கமும் திருப்பணும், சர்வதேச லெவல்ல வந்து ஒரு கனெக்ட் ஏற்படுத்தணும் அப்படின்னு இப்படியாக அறிக்கையில பல விஷயங்களையும் இணைச்சிருக்காங்க. அடுத்து நாடாளுமன்றத்துல 33 விழுக்காடு பெண்களுக்கான இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை திமுகவுடைய அறிக்கையிலையும் இதை நம்ம பார்த்திருக்கோம். இதுதான் அதிமுகவுடைய தேர்தல் அறிக்கையில இருக்கக்கூடிய முக்கியமான சாராம்சம்ங்க. சரி, எடப்பாடி அவர்களுடைய அந்த லாஸ்ட் நம்பிக்கை அப்படின்லாம் தொடக்கத்துல சொன்னமே என்ன அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லையா.
எடப்பாடி அவரை பொறுத்த வரைக்கும் இந்த வேட்பாளர்கள் லிஸ்டே பார்த்தோம்னா 1-2 பேரை தான் பொதுவாக அனைவரும் வந்து அடையாளம் காட்டிட முடியும். பெரிய லெவல்ல ஸ்டார் முகங்கள், ஏற்கனவே அரசியல் தளத்துல பிரபலமாக இருந்தவர்கள் அப்படி யாருமே இந்த முறை அதிமுக வேட்பாளர்கள் இல்லை. இதை ஒட்டி தான் அதிமுகவில் எடப்பாடிக்கு வேட்பாளர்களே கிடைக்கல, வேட்பாளர்களை பிடிக்கிறதுக்குள்ளார பெரும்பாடு பட்டுட்டாரு அப்படின்னு பிரதான எதிர்கட்சிகளும் அவருடைய எதிர் அணியினரும் தொடர்ந்து விமர்சனங்களை பதிவு செஞ்சிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அதிமுகவுக்குன்னு தனித்த வாக்கு வங்கி இருக்கு, இரட்டை இலை சின்னத்துக்குன்னு அமோகமான வரவேற்பு இருக்கு. ஸோ இந்த புதியவர்களை களத்துல இறக்குறப்ப, படித்தவர்களை களத்துல இறக்குறப்ப புதிய வாக்காளர்களுடைய வாக்குகள் அதிமுக பக்கம் வரும். இரண்டாவதாக அது முழுக்க முழுக்க எடப்பாடிக்காக அதிமுகவுக்காக போடப்படுகின்ற ஒரு வாக்குகளாகவும் பதிவாகும். இதுல கிடைக்கக்கூடிய வெற்றிங்கிறது தன்னை சுற்றி இருக்கக்கூடிய பல்வேறு அரசியல் கத்திகள் இருக்கு இல்லையா, அவை எல்லாவற்றையும் முறியடித்ததாகவும் ஆகும், தன்னுடைய இமேஜையும் உயர்த்தி கொள்ள முடியும் அப்படின்னு கணக்கு போட்டும் எடப்பாடி ஒரு ரிஸ்கான விஷயத்தை கையில் எடுத்து இந்த தேர்தலையும் சந்திக்கிறாரு. இதில் சொதப்பினால் அவருடைய அரசியல் எதிர்காலத்துக்கும் நெருக்கடி வரலாம் அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். தன்னுடைய லாஸ்ட் நம்பிக்கையோடு களத்திலும் தீவிரமாக இறங்கியிருக்காரு எடப்பாடி. அவருடைய கணக்குகள் வெற்றி பெறுமா அப்படிங்கிறது அடுத்தடுத்த பரப்புரையிலேயே தெரிய வந்துருங்க. ராதிகா சரத்குமார் வெர்சஸ் விஜய் பிரபாகர், விருதுநகர் அரசியல் வெடி. அதிமுக கூட்டணியில தேமுதிக தங்களுடைய 5 வேட்பாளர்களை அறிமுகம் செஞ்சிருக்காங்க இல்லையா? அதுல மத்திய சென்னைக்கு பார்த்தோம்னா திரு ப பார்த்தசாரதி, திருவள்ளூர் தனி தொகுதிக்கு பார்த்தோம்னா திரு நல்லதம்பி, கடலூருக்கு பார்த்தோம்னா திரு பி சிவக்கொழுந்து. இந்த 3 பேருமே முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள். தஞ்சாவூருக்கு பார்த்தோம்னா திரு பி சிவனேசன், விருதுநகருக்கு பார்த்தோம்னா திரு விஜய பிரபாகர். பிஆர்க் படிச்சிருக்காரு, புரிஞ்சிருப்பீங்க. மறைந்த கேப்டன் திரு விஜயகாந்த் அவருடைய வாரிசு தான் விஜய பிரபாகர். முதல் 3 பேர் சட்டமன்ற அனுபவம் இருக்கு, அரசியல் அனுபவம் இருக்கு. விஜய் பிரபாகர் இந்த முறை தான் நேரடி தேர்தல் அரசியல் களத்துல அடி எடுத்து வைக்கிறாருங்க. அவருக்கு ஒரு தளம் அமைத்து கொடுத்துடணும், வெற்றிகரமாக அவரை நாடாளுமன்றத்துக்கு டெல்லிக்கு அனுப்பணும் அப்படின்னு கங்கணம் கட்டிக்கொண்டு தங்களுடைய வேலைகளையும் தொடங்கிட்டாங்க பொதுச் செயலாளரான திருமதி பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் தேமுதிக. இதுல முக்கியமா பார்த்தோம்னா பாஜகவிலேயே வேட்பாளர்கள் லிஸ்ட்டை வந்துட்டு வெளியிட்டிருக்காங்க. அந்த லிஸ்ட்டை நீங்க பார்த்தீங்கன்னாலே தெரியும். விருதுநகர்ல பார்த்தோம்னா திருமதி ராதிகா சரத்குமார் களமிறக்கப்பட்டிருக்காங்க. அப்ப இந்த தொகுதி ஒரு ஸ்டார் தொகுதி, ஸ்டார்கள்லாம் வந்துட்டு போட்டியிடக்கூடிய ஒரு தொகுதியா மாறி இருக்கு. எந்த நம்பிக்கையில 2 பேருமே களமிறக்கப்பட்டிருக்காங்க, எப்படி டிக் அடிக்கப்பட்டாங்க அப்படின்னா, ராதிகா சரத்குமார் அவங்கள பொறுத்த வரைக்கும் திரைத்துறை சார்ந்தவங்க, சின்னத்துறை மூலமாகவும் ஒவ்வொரு குடும்பங்களுக்குள்ளாரையும் நுழைந்தவர். ஸோ அந்த ஆதரவு நிச்சயமாக வாக்குகளாக வரும், பெண்களுடைய வாக்குகள் வரும் அப்படின்னு ஒரு கணக்குங்க.
இரண்டாவது அவங்களுடைய கணவர் திரு சரத்குமார், சவுத்துல அவருக்கு ஒரு செல்வாக்கு இருக்கு, அது வாக்குகளாக கொண்டு வரும் அப்படின்னு பாஜக கணக்கு போடுது. இவை எல்லாம் கடந்து விருதுநகர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் அங்க பெரும்பான்மை வாக்குகளாக நாயுடு சமூகத்தினர், தெலுங்கு பேசக்கூடிய மக்களுடைய வாக்குகள் அங்க அதிக அளவுல இருக்கு, வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய வகையில. அதற்கடுத்து நாடார் சமூக மக்களுடைய வாக்குகளும் அடர்த்தியா இருக்கு. அவர்களை தொடர்ந்து முக்குலத்தோர் சமூக மக்களுடைய வாக்குகளும் அடர்த்தியாக இருக்கு. இப்ப நீங்க ராதிகா சரத்குமார் அவங்களுடைய கணவர் திரு சரத்குமார் ரெண்டு பேருடைய சமூகத்தையும் பார்க்கிறப்ப அந்த சமூகம் பலம் கொடுக்கும் அப்படின்னு பாஜக கணக்கு போட்டிருக்கு. ரெண்டு சமூக மக்களுடைய வாக்குகளும் வரும் அப்படின்னு கணக்கு போடுறாங்க. இதர சமூகத்தினர், அப்புறம் சவுத்துல தேசிய கட்சியான பாஜகவுக்கு ஒரு வாக்கு வங்கி இருக்கு. இவை எல்லாமே கரை சேர்த்துரும் அப்படிங்கிறது அண்ணாமலை அவர்களுடைய டீமுடைய ஒரு கணக்கா இருக்குங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா தேமுதிகவில் விஜய் பிரபாகர் அதே சமுதாய கணக்குல அவரும் களமிறக்கப்பட்டிருக்காரு. அப்புறம் விஜயகாந்த் அவர்கள் மறைவுக்கு பிறகு ஒரு அனுதாபம் மக்கள்கிட்ட உருவாகி இருக்கு. ஸோ அந்த அனுதாபமும் கரை சேர்த்து விடும் அப்படின்னு தேமுதிக வலுவாக நம்புகிறது. ஏன் அப்படின்னா சில புள்ளி விவரங்களும் இருக்கு. முந்தைய தேர்தலுடைய புள்ளி விவரம், கடந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சியுடைய சிட்டிங் எம்பியான திரு மாணிக்கம் தாகூர் அவரு 4,70,883 வாக்குகளை அவர் பெற்றிருந்தாருங்க. அவருக்கு அடுத்து இரண்டாவது இடம் பிடிச்சவர் தேமுதிகவுடைய வேட்பாளரான திரு அழகர் சாமி. தேமுதிக பெற்ற வாக்குகள் 3,16,329 வாக்குகள்ங்க. அப்பவும் அதிமுக கூட்டணி இருந்தது, கூடுதலாக பாஜக இருந்தாங்க. இப்ப பாஜக தனியா களமாடுறாங்க. சோ பாஜக அதிமுக கூட்டணி அப்புறம் காங்கிரஸ் இப்படி மும்முனை போட்டி இங்க இருப்பதால நிச்சயமாக தங்களுக்கு தனித்த செல்வாக்கு இருப்பதால விஜய் பிரபாகரை டெல்லிக்கு அனுப்பி வைத்து விடுவார்கள் விருதுநகர் வாசிகள், வாக்காளர்கள் அப்படின்னு உறுதியா நம்புறாங்க பிரேமலதா விஜயகாந்த். நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சுங்க. கோடை அக்னி இன்னும் தொடங்கல, ஆனா அரசியல்ல அந்த அக்னி வெயில் கொளுத்த தொடங்கிருச்சு. இந்த இடத்துல மாபெரும் தத்துவ ஞானியான அரிஸ்டாட்டில் அவர் சொன்ன ஒரு தத்துவ ஞாபகத்துக்கு வருதுங்க. கோபம் கொள்ளுவது சுலபம்தான், ஆனால் சரியான காரணத்துக்காக நியாயமான வழியில் சரியான அளவில் சரியான நேரத்தில் சரியான நபரிடம் கோபம் கொள்வது எளிதல்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த நேரத்துல வாக்காளர்களுக்கு சரியான கோபம் வெளிப்படணும், தவறுகளுக்கு எதிரான கோபம். ஏன்னா இதுதான் நமக்கான ஒரு தருணம். யோசித்து சிந்தித்து இந்த ஜனநாயக திருவிழாவில் சரியானவர்களை தேர்வு செய்யணும். வாக்காளர்கள் தெளிவா இருப்பாங்க அப்படின்னு நம்புறோம். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
கப்பலா மலேசியா போக ரெடியா? அப்போ ஸ்னேகாலயா சில்க்ஸ்ல மார்ச் 8 முதல் 31 வரை உங்களுக்கு விருப்பமான சாரியை பர்ச்சேஸ் பண்ணி விமன்ஸ் டே ஸ்லோகன் கான்டெஸ்ட்ல பார்ட்டிசிபேட் பண்ணி வின் பண்ணுங்க. Snehalaya first, Malaysia next. Vikatan welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.